விஷயமா இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த கருப்பு உளுந்த வேற எப்படி எல்லாம் பெண்களுக்காக பயன்படுத்தலாம்? குறிப்பா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இடுப்பு வலி, இந்த பீரியட்ஸ் டைம்ல வெள்ளைப்படுதல் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்படக்கூடிய இடுப்பு வலிக்கு அந்த பீரியட்ஸ் டைம்ல நம்ம உளுந்தங்களி, உளுந்தங்கஞ்சி அந்த மாதிரி கொடுத்தோம்னா அந்த இடுப்பு எலும்புகள் வலுவா இருக்கும். முன்னெல்லாம் அந்த பீரியட்ஸ் டைம்ல கண்டிப்பா இந்த உளுந்தங்களி கொடுப்பாங்க. அப்பதான் பின்னாடி அந்த பெண் குழந்தையோட பிரசவ காலத்துல அந்த இடுப்பு எலும்பு வந்து விரிஞ்சு கொடுக்கும், நார்மல் டெலிவரி ஆகும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி அந்த பீரியட்ஸ் டைம்ல வரக்கூடிய லெக் கிராம்ஸ், கால் ரொம்ப வலிக்குதுன்னு பெண் குழந்தைகள் இந்த ப்ரீமென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம்ல சொல்லுவாங்க. அதுக்கு இந்த உளுந்துல செய்யப்படக்கூடிய பதார்த்தங்கள் வந்து நல்ல பயனுள்ளதா இருக்கும். அதுல நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் பொழுது இன்னும் அது சிறப்பானதாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நாட்பட்ட நோய்கள்னு சொல்லக்கூடிய அதிகுருதி அழுத்தம், பிபி பேஷண்ட்ஸ் உளுந்து வந்து தோல்